தேவனுடைய சத்தம்-தாமதம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். எபிரேயர் நான்கு பதினாறு. பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று செவ்வாய் கிரகத்தின் பெர்சிவரன்ஸ் என்ற ரோவர் வாகனம் அங்கு தரையிறங்கிய போது அதன் வருகையை கண்காணித்தவர்கள் ஏழு நிமிட திகிலை அனுபவிக்க வேண்டியது இருந்தது. விண்கலம் இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு மில்லியன் மைல் பயணத்தை முடித்து அது வடிவமைக்கப்பட்டபடி தானே தரையிறங்கும் சிக்கலான செயல்முறையை மேற்கொண்டது. செவ்வாய் கிரகத்திலிருந்து பூமிக்கு சிக்னல் வந்து சேருவதற்கு சில நிமிடங்கள் ஆகும். ஆகையினால் அந்த ரோவர் வாகனத்திலிருந்து எந்த தகவலையும் நாசா விஞ்ஞானிகளால் கேட்க முடியவில்லை. பல உழைப்புகளையும் பொருள் செலவையும் விரயமாக்கி அந்த பிரம்மாண்ட கண்டுபிடிப்பை செய்தவர்கள் அத்துடன் தொடர்பை இழப்பது திகிலடைய செய்யும் ஒரு அனுபவமாக காணப்பட்டது. நாம் சில வேளைகளில் தேவனுடைய சத்தத்தை கேட்க தவறும் போது இதுபோன்று உணர்வது உண்டு. நாம் ஜெபிக்கின்றோம், ஆனால் பதில் கிடைக்கவில்லை. வேதாகமத்தில் ஜெபத்திற்கு உடனே பதிலை பெற்றுக்கொண்டவர்களையும் வெகு நாட்கள் கழித்து பதிலை பெற்றுக்கொண்டவர்களையும் நாம் பார்க்க முடியும். ஆனால் வெகு தாமதமாய் பதில் கிடைத்த ஜெபத்திற்கான உதாரணம் தங்கள் வியாதிப்பட்ட சகோதரன் லாசருவுக்காக இயேசுவினிடத்தில் ஜெபித்த மரியாள் மார்த்தாள் சம்பவம். இயேசு தாமதிக்கின்றார், அவர்களின் சகோதரன் மரித்து போனார். ஆகிலும் நான்கு நாட்கள் கழித்து அவர்களின் ஜெபத்திற்கு இயேசு பதிலளிக்கின்றார். நம்முடைய ஜெபத்திற்கான பதிலுக்காய் காத்திருப்பது மிகவும் கடினமான ஒன்று. ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். அப்போது தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கின்றார். ஜெபம். அன்பான தேவனே, என்னுடைய இருதயத்தின் நினைவுகளை நீர் அறிவீர். உம்முடைய பதிலுக்காய் நான் விசுவாசத்தோடு காத்திருக்க எனக்கு உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.